ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அலகு ஏழுல இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம பார்க்க போகிறது தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள். அதாவது இங்கே பாருங்க, பாவேந்தர், டி கே சிதம்பரநாதர், திரு தவ திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத், அதுலேருந்து நமக்கு இங்கே நாமக்கல் கவிஞர் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா தமிழ் சான்றோர்கள். அவங்கள பற்றி படிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பாவேந்தர். பாவேந்தர் அப்படின்னா யாரு? பாரதிதாசன். பாரதிதா பாரதிதாசனை பத்தி இந்த வீடியோல நம்ம கவர் பண்ண போறோம் இன்னைக்கு. ஸோ வாங்க ஒரு ஒரு தமிழ் சான்றோர்களா நம்ம பார்ப்போம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள். ஃபர்ஸ்ட் நான் சொல்லியிருந்தேன் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களை பத்தி பார்க்க போறோம் அப்படின்ட்டு. இந்த வீடியோல நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பேசிக்கா எங்க பிறந்தாரு, இவருடைய இயற்பெயர் என்ன, இவருடைய பெற்றோர்கள் யாரு, இவருடைய மனைவி யாரு அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இவர் இயற்றிய நூல்கள், அதுக்கப்புறம் இவருடைய பேர்ல அரசு என்னென்னலாம் சிறப்பு செஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் அதே மாதிரி sixth standard plus twelfth standard old புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் இந்த வீடியோல நம்ம கவர் பண்ண போறோம். சரிங்களா? ஸோ பா பாரதிதாசனை பத்தி பேசிக்கா இருக்கக்கூடிய contents plus sixth standard twelfth standard Tamil புக்ல இருக்கிற இவரை பத்தி இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோவில். ஸோ இது வந்து நான் எடுத்த ஓன் நோட்ஸ். இது இதுல உங்களுக்கு பாரதிதாசன் பத்தி இம்பார்ட்டண்ட்டா இருக்கிற எல்லாத்தையும் கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். நாளைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், பாரதிதாசனை பத்தி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நம்ம அடுத்த வீடியோல பார்ட் டூவா பார்க்க போறோம். சரி வாங்க இந்த வீடியோவை நம்ம கண்டினியூ பண்ணலாம். கண்டிப்பா இதுல இருந்து கொஷின் கேட்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, காலம். இவருடைய காலம், பாவேந்தர் பாரதிதாசனுடைய காலம் பாருங்க, இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஒன்னு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இது வந்து பிறப்பு, இது இறப்பு. பாவேந்தர் பாரதிதாசனுடைய பிறப்பு வந்து இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, இறப்பு இருபத்தி ஒன்னு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அடுத்தது பாருங்க, பிறந்த ஊர். இவர் எங்க பிறந்தாரு அப்படின்னா புதுச்சேரி, தற்பொழுதைய அதாவது பாண்டிச்சேரி என்று அழைக்கப்படுகிற புதுச்சேரியில இவர் பிறந்திருக்காரு. பாரதிதாசனுடைய சொந்த ஊர் எது? புதுச்சேரி. அடுத்தது பாருங்க, இயற்பெயர் கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிறது தான் பாரதிதாசனுடைய இயற்பெயர். அடுத்தது பாருங்க, பெற்றோர். இவருடைய பெற்றோர் யாரு அப்படின்னா கனகசபை லக்குமி அம்மாள். பாரதிதாசனுடைய பெற்றோர் யாரு அப்படின்னா கனகசபை லக்குமி அம்மாள். அடுத்தது இவருடைய மனைவி. பாரதிதாசனுடைய மனைவி பெயர் என்ன அப்படின்னா பழனி அம்மையார். இதை நல்லா பார்த்துக்கோங்க, பாரதிதாசனுடைய மனைவி பெயர் பழனி அம்மையார். அடுத்தது போயிடலாமா? நெக்ஸ்ட் பாருங்க, மொழி புலமை. இவர் என்னென்ன மொழிகள்லாம் புலமை பெற்றிருந்தாரு அப்படின்னா தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு. ஏன்னா இவர் பிறந்த ஊர் எது? இப்பதான் நம்ம பார்த்தோம், புதுச்சேரி. அப்போ புதுச்சேரியில அப்போல்லாம் வந்து பிரெஞ்சு கண்ட்ரோல்ல இருந்தது. ஸோ அப்போ அவரு பிரெஞ்சுலையும் புலமை பெற்று இருந்தார். தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு இந்த மூன்று மொழிகள்லையும் பாவேந்தர் பாரதிதாசன் புலமை பெற்று விளங்கினார். அடுத்தது பாருங்க, இதழ்கள். இவர் நடத்திய இதழ் என்ன அப்படின்னா குயில் அப்படிங்கிற இதழை நடத்தியிருக்காரு. பாரதிதாசன் நடத்தின இதழ் குயில். அடுத்தது இவருடைய சிறப்பு பெயர்கள். இவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. பாவேந்தர், பாவேந்தர் அப்படிங்கிறது இவருடைய சிறப்பு பெயர். அடுத்தது புரட்சி கவி, பாரதிதாசன். பாரதிதாசன் அப்படிங்கிறது இவருடைய சிறப்பு பெயர் தான். சரிங்களா? ஏன் இவருக்கு பாரதிதாசன் அப்படின்னு பெயரை மாத்திக்கிட்டாரு? பாரதியார் மீது உள்ள ஈர்ப்பின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். அடுத்தது பாருங்க, சுப்புரத்தினதாசன் அப்படிங்கிறத பாரதிதாசன் அப்படின்னு மாத்திருப்பார். பாருங்க, தமிழ் கவி, தமிழரின் கவி, தமிழின் மறு மலர்ச்சிக்காக தோன்றிய கவி, இதெல்லாமே பாவேந்தர் பாரதிதாசனுடைய சிறப்பு பெயர்கள். நெக்ஸ்ட் பாருங்க, சாகித்ய அகாதமி விருது. இவரு எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு அப்படின்னா பிசிராந்தையார். இது ஒரு நாடக நூல். பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடக நூலுக்காக எந்த வருடம் இவரு சாகித்ய அகாடமி விருது பெற்றார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் பாருங்க, நூல்கள். பாரதிதாசனுடைய நூல்கள் என்னென்ன அப்படின்னா அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, சஞ்சீவி பருவத்தின் சாரல், தமிழச்சியின் கத்தி, பாண்டியன் பரிசு, மணிமேகலை வெண்பா, அடுத்தது தமிழ் இயக்கம். இதெல்லாம் வந்து இவருடைய நூல்கள், தமிழ் இயக்கம். ஸோ இதெல்லாம் நம்ம இதெல்லாம் பார்த்துருப்போம். அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, பாண்டியன் பரிசு, இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல இருந்தே படிச்சுட்டு இருக்கிறது தான். நம்ம இங்க புதுசா பாக்குறது அப்படின்னா இதெல்லாம் சஞ்சீவி பருவத்தின் சாரல், தமிழச்சியின் கத்தி, மணிமேகலை வெண்பா, தமிழ் இயக்கம். இந்த தமிழச்சியின் கத்தி அப்படிங்கிற நூல் யார் இயற்றினது அப்படின்னு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. ஸோ இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், இதை நல்லா படிச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து பாரதிதாசனுடைய நூல்கள். அடுத்தது பாருங்க, ஸோ பாரதிதாசனுக்கு அரசு சார்பில் செய்த சிறப்புகள். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை இதை நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, காலம். பாரதிதாசனுடைய காலம் என்ன? இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஒன்னு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அடுத்தது இவர் பிறந்த ஊர் புதுச்சேரி. இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இயற்பெயர் என்ன அப்படின்னா கனக சுப்புரத்தினம். இதுதான் இவருடைய பெற்றோர் இவருக்கு இட்ட பெயர். இதை தான் மாத்தி என்னன்னு வச்சிருப்பாருன்னா பாரதிதாசன். பாரதியார் மேல உள்ள பற்றின் காரணமாக பாரதிதாசன் அப்படின்னு மாத்தி வச்சிருப்பார். அடுத்தது பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மாள். மனைவி பெயர் பழனி அம்மையார். அடுத்தது இவர் எந்தெந்த மொழிகள்ல எல்லாம் புலமை பெற்றிருந்தாரு? தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு. அடுத்தது இதழ், குயில் அப்படிங்கிற இதழ் பாரதிதாசனுடைய இது. சிறப்பு பெயர்கள் பாவேந்தர், புரட்சி கவி, பாரதிதாசன், தமிழ் கவி, தமிழரின் கவி, தமிழின் மறுமலர்ச்சிக்காக தோன்றிய கவி. இதெல்லாமே வந்து பாரதிதாசனுடைய சிறப்பு பெயர்கள். அடுத்தது இவர் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினாரு அப்படின்னா பிசிராந்தையார். இப்பதான் பார்த்தோம்னா பிசிராந்தையார் அப்படிங்கிறது ஒரு நாடக நூல். எந்த வருஷம் இந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் நூல்கள்: அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, பாண்டியன் பரிசு. இதெல்லாம் நமக்கு தெரியும். புதுசா நம்ம பார்த்தது என்னன்னா சஞ்சீவி பருவத்தின் சாரல், தமிழச்சியின் கத்தி. இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் நான் சொல்லியிருந்தேன். அடுத்தது மணிமேகலை வெண்பா, தமிழ் இயக்கம். இதெல்லாம் இவருடைய நூல்கள். அடுத்தது பாருங்க, பாரதிதாசனுக்கு அரசு செய்த சிறப்புகள். இவருக்காக தமிழ்நாடு அரசு என்னென்ன சிறப்புகள் செஞ்சிருக்கு, அதே மாதிரி புதுச்சேரி அரசு, ஏன்னா இவர் பிறந்த ஊர் புதுச்சேரி அப்படிங்கிறதுனால இரண்டு அரசுகளுமே, தமிழ்நாடு அரசும் புதுச்சேரி அரசும் இவருக்கு என்னென்ன சிறப்புகள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, திருச்சிரா திருச்சிராப்பள்ளி பல்கலைக்கழகம் கிடையாது, பாரதிதாசன் பல்கலைக்கழகம். பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இது வந்து திருச்சியில இருக்கும். அதை தான் நான் மாத்தி திருச்சிராப்பள்ளி பல்கலைக்கழகம்னு எழுதிட்டேன், இதை நீங்க மாத்திக்கோங்க. பாரதிதாசன் பல்கலைக்கழகம் திருச்சிராப்பள்ளியில அமைச்சிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல. ஓகேங்களா? இவருடைய பெயர்ல ஒரு பல்கலைக்கழகம் தமிழ்நாடு அரசு சார்பில் அமைக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல. அந்த பல்கலைக்கழகத்துக்கு அவருடைய பெயரே வச்சிருக்காங்க, பாரதிதாசன் பல்கலைக்கழகம். அது எங்க இருக்கு? திருச்சியில இருக்கு. அடுத்தது பாருங்க, இவருடைய பாடல்கள் அனைத்தும் தமிழ்நாடு அரசால் நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. பாரதிதாசனுடைய பாடல்கள் அனைத்தும் தமிழ்நாடு அரசு சார்பில் நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அடுத்தது ஆண்டுதோறும் பாவேந்தர் விருது, சிறந்த கலைஞர்களுக்காக ஆண்டுதோறும் பாவேந்தர் விருது தமிழ்நாடு அரசு சார்பில் வழங்கப்படுது. இதெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுக்கு செய்த. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா புதுச்சேரி அரசு இவருக்கு என்ன சிறப்பு செஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற இவரின் பாடலை புதுவை அரசு தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டது. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே அப்படிங்கிற பாரதிதாசனுடைய பாடலை புதுச்சேரி அரசு தன்னுடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக ஏற்றுக்கொண்டு உள்ளது. இதுதான் இவருக்கு பாண்டிச்சேரி புதுச்சேரி அரசாங்கம் செய்த ஒரு சிறப்பு. அடுத்தது பாருங்க, ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல இருக்கக்கூடிய பாரதிதாசன் பாடல்கள், அதுல அவரை பத்தி என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இன்பத்தமிழ் அப்படின்ற ஒரு பாடல் இருக்கு, பாரதிதாசன் எழுதின பாடல் சிக்ஸ்த் புக்ல. அதுல அவருடைய இயற்பெயர் கொடுத்திருப்பாங்க நூல்வெளியில, சுப்புரத்தினம் அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயர். அடுத்தது நம்ம முன்னாடி இங்க நூல்கள் பார்த்தோம் இல்லையா, அதுல கவர் ஆகாத ஒரு சில நூல்கள் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்கிற நூல்கள் பாருங்க. பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு, இந்த பாடல்கள் எல்லாமே பாரதிதாசனுடைய பாடல்கள் தான். பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு, இதெல்லாமே பாரதிதாசனுடைய பாடல்கள். அடுத்தது பன்னெண்டாம் வகுப்பு பழைய புத்தகத்துல என்ன என்ன கொடுத்திருக்காங்க பாரதிதாசனை பத்தி அப்படிங்கிறதையும் இதுல நம்ம பார்த்துடலாம். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்னு உருசிய கவிஞர் ரசூல் கம்சதோவ் பாடியிருப்பாரு. ஸோ அது போலவே பாரதி பாவேந்தர் பாரதிதாசனும் விளங்குகிறார் அப்படின்னு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்ல கொடுத்திருப்பாங்க. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்னு உருசிய கவிஞர் ரசூல் கம்சதோவ் பாடியிருப்பாரு. அது போலவே தன்னுடைய தாய் தமிழ் மொழிக்காக நிறைய பாடல்களை இயற்றியிருக்காரு, நிறைய சிறப்பித்து சொல்லியிருக்காரு பார பாரதிதாசன். ஸோ அதுதான் வந்து ரசூல் கம்சதோவ் பாடல் கூட பாரதிதாசனை ஒப்பிட்டு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, தொண்டு செய்வோம் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே. தொண்டு செய்வோம் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். ஸோ இதுவும் வந்து கேட்பாங்க, தொண்டு செய்வோம் தமிழுக்கு துறைதோறும் என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, பாரதிதாசன். இதுவும் டுவெல்த் புக்ல இருக்கு. அடுத்தது பாருங்க, எனையீன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும். இந்த பாடலும் யாருடையது அப்படின்னா பாரதிதாசனுடையது. பாண்டியன் பரிசு வாயிலாக சொல்லப்படும் கருத்து இக்கவிஞர் பெருமானின் வாழ்க்கை குறிக்கோளாக இருந்தது என்றே கொள்ளலாம். இதை வந்து தனது வாழ்க்கை குறிக்கோளாகவே வைத்து இந்த பாடலை பாடல் மூலயமா பாண்டியன் பரிசு மூலயமா வந்து பாரதிதாசன் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தடவை அந்த பாடலை படிச்சிடலாம் பாருங்க. எனையீன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும். என்னால என்னுடைய நாட்டுக்கு ஏதாச்சும் நலம் கிடைக்குது, நல்லது நடக்குது அப்படின்னா அதுதான் செத்தொழியும் நாள், அந்த நாள் தான் எனக்கு திருநாள் அப்படின்னு பாண்டியன் பரிசு வாயிலாக இக்கவிஞர் பெருமான் பாரதிதாசனை சொல்றாங்க. வாழ்க்கை குறிக்கோள் என்றே கொள்ளலாம், இதையே வந்து வாழ்க்கை குறிக்கோளாக வைத்திருந்தார் பாரதிதாசன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, மேலும் சில நூல்கள். டுவெல்த் புக்ல மேலும் சில நூல்கள் என்னென்னலாம் இருக்கு பாரதிதாசனுடையது அப்படின்னா இளைஞர் இலக்கியம், திருக்குறள் உரை, சேரதாண்டவம், குறிஞ்சி துப்பு. இதெல்லாம் வந்து பாரதிதாசனுடைய நூல்கள் தான். நான் மேல வந்து நூல்கள் கொடுத்திருந்தேன், அதுல இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இளைஞர் இலக்கியம், திருக்குறள் உரை, சேரதாண்டவம், குறிஞ்சி திட்டு, இதெல்லாம் பாரதிதாசனுடைய நூல்கள். ஸோ இதோட நமக்கு வீடியோ அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகுது. நாளைக்கு நம்ம பாரதிதாசனை பத்தி இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ்ல தமிழ் சான்றோர்கள் அடுத்து இருக்கிறவங்கள நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களோ உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Video பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இந்த பிடிஎஃப் வேணும்னா கேளுங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன்.